சிவகங்கையில் தனியார் பள்ளி வாகனத்தை போட்டி போட்டு முந்தி செல்ல முயன்ற மினி பேருந்து விபத்துக்குள்ளானதில் படிக்கட்டில் பயணித்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, தற்போதுள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையிலிருந்து தினசரி சூரக்குடி நோக்கி ஒரு தனியார் பள்ளி இது மினி பேருந்தானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்து தினசரி பேருந்து சேவை செய்து வரும் நிலையில் இந்த பேருந்தில் சூரக்குடி அருகே உள்ள ஏனாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் இவர் வந்து சிவகங்கை ராஜேஷ் ராஜேஷ் மேல்நிலைப் பள்ளியில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். அதே போல வந்து சூர்யா என்கிற, அதாவது ஏனாபுரம் புதுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சூர்யா என்கிற நபரும் சிவகங்கையில் பணிபுரிந்து வருகிறார். இவர்கள் இந்த மினி பேருந்தில் இன்று காலை வந்து வேலைக்காகவும் அதே போல நேரத்தில் அந்த இறந்த சந்தோஷ்குமார் என்கிற மாணவர் வந்து பள்ளிக்காகவும் வந்துள்ளனர். பள்ளி பேருந்தானது சிவகங்கை ஆதாம் பள்ளிவாசல் அருகே வரும்பொழுது முன்னால் சென்ற தனியார் பள்ளி பேருந்தை வந்து முந்துவதற்காக முயன்ற போது இந்த பேருந்தில் படிக்கட்டில் தொங்கி சென்றதாக கூறப்படுகிறது இருவரும். இதில் வந்து இருவருமே வந்து அந்த பேருந்தின் மீது மோதியதில் உடல் நசுங்கி காயமுற்றுள்ளனர். இதனை அடுத்து அவர்கள் இருவரையும் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்த நிலையில் அங்கு வந்து இது காயமடைந்த சந்தோஷ்குமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியதை அடுத்து அவரது உடலானது பிரேத பரிசோதனைக்காக சிவ இது மார்ச்சுவரியில் வைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வந்து காயமடைந்த சூர்யா வந்து அவரது கால் முறிவு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக அவர் வந்து மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து வந்து காவல்துறையினர் பள்ளி பேருந்து மற்றும் தனியார் மினி பேருந்தையும் பறிமுதல் செய்ததுடன் அந்த காவலர் இது ஓட்டுநரிடம் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மினி பேருந்தை இயக்கியது வந்து சூரக்குடியைச் சேர்ந்த இது அலெக்ஸ் என்பது தற்சமயம் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.